இந்த மானியத்தொகை பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாய். நம்ம வந்து 44,000 ரூபா கட்டினா அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் மானியத்தொகை பார்த்தீங்கன்னா 42,975 ரூபா வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் சப்சிடியாக இருக்குது. நம்ம மானியத்தில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து 28,000 ரூபா சில்லறை கட்டினீங்கன்னா அந்த வண்டி எடுத்துக்கலாம்.
வணக்கம் சார், நான் ஓம் சக்தி எஸ்கார்ட்ஸ் நிறுவனத்தினுடைய மேனேஜர் பேசுகிறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2006லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 26 வருஷமாக நம்ம டிராக்டர் டீலர்ஷிப் நடத்திட்டு இருக்கோம். Tractor plus power tiller, power weeder அனைத்து விதமான விவசாய கருவிகளும் வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பவர் டில்லர், பவர் வீடர் வந்து விவசாயிகளுக்கு மானியத்தில் வழங்கிட்டு இருக்கோம்.
சார் வணக்கம் சார், நான் திருவண்ணாமலை ஓம் சக்தி எஸ்கார்ட்ஸ் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பேசுகிறேன். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து பவர் வீடர் மிஷின் பார்த்தீங்கன்னா 7 HP petrol வந்து இருக்குது. நமது கவி அக்ரோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 7 HP petrol வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவல் ப்ரைஸ் 71,666 ரூபா. இதில் மானியத்தொகை பார்த்தீங்கன்னா 42,975 ரூபா வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் சப்சிடியாக இருக்குது. நம்ம மானியத்தில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து 28,000 ரூபா சில்லறை கட்டினீங்கன்னா அந்த வண்டி எடுத்துக்கலாம். இது வந்து 7 HP petrol. இது வந்து நம்மளுக்கு வந்து 9 HP diesel வண்டி வருது. டீசல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 92,119 ரூபா. இந்த மானியத்தொகை பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா. நம்ம வந்து 44,000 ரூபா கட்டினா அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். 9 HP. இது வந்து 7 HPயில் வந்து டீசல் வண்டி. டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 76,800 ரூபா. இது வந்து நம்ம மானியத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா போயிடும். மீதி நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 32,000 ரூபா கட்டணும் அந்த வண்டிக்கு. கவியகுரம் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வந்து இது 7 HPயில் எடுத்துக்கலாம். நம்ம பவர் வீடர் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு இது 3 பிராண்டு வச்சுருக்கிறோம். 3 பிராண்டு நம்ம பக்கத்துல இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா கவியகுரம் ஒன்று இருக்கிறது, கிசான் கிங்கு, வர்ஷா. திருவண்ணாமலை வந்து மெயின் பிரான்ச்சு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு தண்டராம்பத்து, நாயுடுமங்கலம், செங்கம் 3 இது கிளைகள் இருக்கிறது. இதில் நமக்கு தேவையான டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா மானியத்தில் வாங்குறதுக்கு சிட்டா, Aadhaar card, ration card, voter ID, PAN card, photo, இது இந்த டாக்குமெண்ட்லாம் இருந்தால் நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பயன்பெறலாம் அந்த மானியத்தில். இதை வந்து நம்ம இதை மிஷினை வாங்கணும் விருப்பப்படுறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருக்கிற நம்பரை பயன்படுத்திக்கலாம்.